எங்கள் மேல இந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் தேவையில்லை.
கூட்ட முடியுங்களா? அது முடியும்.
இந்த வண்டி யாருதுடா? சரி ஆண்டோ, சாவி விடு. எப்போ நீங்கள் கடைசியாக வந்தீங்க? இன்ஸ்பெக்ஷன் எப்போ வந்தீங்க கடைசியா? பொங்கலுக்கு முன்னாடி போகி வந்து வண்டி எத்தனை நாள் ஆகுது இன்னையோட? உங்களுக்கு எல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களா இல்லை உங்களுக்கு இது தூக்கி ஊரை தூக்கி எழுதி கொடுத்தாங்களா? மனசாட்சி இல்லை. காசு வாங்கி தானே வேலை செய்றீங்க. எங்கே வண்டி வருது? அப்படியே போய் பாருங்க. அந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் போங்க. எத்தனை ஏய் என் போனுங்கடா.
போட்டோ காட்டு.
இதான் நேற்று நைட் எடுத்த வீடியோ. இது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் விட்டுருவீங்களா? இது ஒரு இடம் மட்டும். இன்னைக்கு அப்படியே நான் காலைல வண்டி எடுத்துட்டு போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு 5 மணிலாம் சுற்றிட்டு இருக்கிறேன். நீங்கள் செய்கிற வேலை நான் சேர்த்து நீங்கள் எதுக்கு எங்களுக்கு இந்த வண்டி எதுவும் வெளில போகாது இனிமேல்ட்டு. எங்கள் ஊரில் க்ரீன் வைரஸே தேவை கிடையாது. நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், ஒரு அளவுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துட்டேன். என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது. என்னை ரோட்டுக்கு வர வச்சிடான்னு சொன்னேன். கூட்டு சொன்னா இல்லையா வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன கடைசியாக வந்து எப்போ பார்த்தீங்க? எப்போ வந்து கடைசியாக பார்த்தீங்க?
தீபாவளி போனோம்.
தீபாவளி பொங்கல் வந்து போச்சு. அடுத்தது தீபாவளி வரும்போது வருவீங்க. யார் வந்து பார்க்குறா? யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறீங்களா? எனக்கு தினமும் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு மெசேஜ் கூப்பிடுறது என் வேலை. உங்கள் வேலையை பார்க்குறது எங்கள் வேலையை பார்க்குறதா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கான்ட்ராக்ட்? எனக்கு எல்ஐடி டேரக்டர் இங்கே வரணும். நீங்கள் என்ன லட்சத்தில் குப்பை எடுக்கிறீங்கன்னு வந்து பார்க்கணும். ஊரே நாரி போயிருது. யாரும் குப்பை வாங்குறதே கிடையாது. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து குப்பை வாங்குறதே கிடையாது. சாக்கடை தள்ளுறது ஆள் கிடையாது. நேற்று வெறும் 4 பேர் என் தொகுதியில் 4 பேர், 15 பேர் நான் வந்து ஸ்டாண்ட் பை கேட்டேன். 4 பேர் நேற்று கேட்டு பாருங்க.
நிற்க மாட்டேங்குதுப்பா, விசில் அடிச்சு போய்க்கினே இருக்குது.
கத்திலேருந்து கீழே வர வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு இது கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், ஸ்வச் பாரத் நான் கடவுள் மாதிரி நினைக்கிறேன். அன்னைக்கு அவங்களை திட்டின்னு இருந்தோம். உங்களுக்கு அவன் 100 மடங்கு தேவை.
ரோடு பெருக்கு நாங்கள் மெயினாக ரோடு பெருக்கே
ரோடு பெருக்கியே நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது.
முதல்ல மெயின் ரோட பெருக்குவாங்க, அப்புறம் உள்ள ரோட பெருக்குவாங்க, அப்புறம் தான் குப்பை எடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, உங்களுக்கு பிடிச்சா ஒரு தெருவுல போகிறது, பிடிக்கலன்னா ஒரு தெருவுக்கு போகிறதே கிடையாது. எனக்கு தினமும் காலையில் குப்பை என்னமோ உன் கம்பெனியில் நான் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. நீ பாஞ்சல் வேலை செய்கிற மாதிரி இல்லை, நான் உன் கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. தினம் காலையில் எனக்கு ஃபோட்டோ வாட்ஸ்அப் வரும், அதை நான் உன் கம்பெனியாளுக்கு அனுப்பணும், இல்லை வந்து ஜேஇக்கு அனுப்பணும், இல்லை ஏஇக்கு அனுப்பணும். அவர் வந்து எடுத்துகிட்டு சார் கிளியர் சார் போடுவார். இது என் வேலையா எனக்கு? இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே இல்லையா எனக்கு?
இப்போ ஏன் மண்ணு அள்ளுறீங்க முதல்ல?
உங்கள் வண்டியில் மண் அள்ளுற வீடியோ என்கிட்ட இருக்குது. நேராக எடுத்து போய் தேங்காய் திட்டு திரும்புறாங்கல்ல, அந்த இடத்துல மண் ஏற்றின்னு போனா தான் நீ உள்ளே விடுறேன் வண்டியை. நீ பேசுகிற ரெக்கார்டு வரைக்கும் இருக்குது. ஒரு 1.5 டன் வரணும் எனக்கு வண்டி. இல்லைன்னா நான் பண்ணணும்னு என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது என்கிட்ட. நான் போயெல்லாம் பேச மாட்டேன்.
எது குப்பை அள்ளுறாங்க?
நான் போய் பேசவே மாட்டேன்.
வீடியோ ஆதாரம் இருக்குதுப்பா, வீடியோ ஆதாரம் இருக்குது.
என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது,
நான் வச்சிருக்கேன், நான் கண்ணால பார்த்தேன், நான் வச்சிருக்கேன் போட்டோ, நான் போட்டோ வச்சிருக்கேன், நான் போட்டோ வச்சிருக்கேன்.
என்கிட்ட வீடியோவோட இருக்குது, வீடியோவோட இருக்குது. மேனேஜ்மெண்ட் பேசின ஆடியோவும் இருக்குது என்கிட்ட. நான் வேணா கொடுக்குறேன், டேரக்டர் வரட்டும் நான் கொடுக்குறேன்.
ஏங்க உங்க வண்டியில குப்பை
சொல்ல வராத.
இல்லை சார், இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் போகிறப்ப பப்ளிக் கையெழுத்து வாங்க சொல்லி சொல்லி
யாரு எந்த பப்ளிக் ஏதாவது உள்ள ஒண்ணு இல்ல, ஏதாவது ஒரு தெருவுல
இந்த ரோட்டில் இருக்கிறப்ப ஒரு தெருவில் கையெழுத்து வாங்கிட்டா சரியா போச்சா?
ஒரு நிமிஷம் தம்பி, ஏதாவது ஒரு தெருவுல ஒண்ணும் கிடையாது.
கையெழுத்து எப்படி வாங்குறாங்கன்னு நான் சொல்றேன். குப்பையை கொண்டாந்து கொட்ட போனா கொட்டிட்டு இதுல கொஞ்சம் கையெழுத்து போடுங்கன்னு வாங்குறீங்க.
இங்க இருக்கிறது எல்லாருமே ஜென்ரல் பப்ளிக். ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஏதாவது ஒரு தெருவில் போயிட்டு நீங்க ஒழுங்கா வேலை செய்யறேன்னு சொல்றேன், நாங்கெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போயிடும்.
இல்லை சார், இல்லை சார், சொல்றது மதிப்பு சார், அப்படி கிடையாது சார்.
இனிமேல் ஒரு தொல்லையே கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
நம்ம அந்த மாதிரி சிஸ்டம்லாம் கேட்டு சொல்லி
இப்போ பார்த்துட்டு இருக்கேன் வேலை உங்ககிட்ட சொல்லிட்டோம், 100 தடவை கூப்பிட்டு சொல்லிட்டோம், உங்க கமிஷனர்ட்டையும் சொல்லிட்டோம், நீ வேலை செய்யற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் உங்களுக்கு பொறுமை கிடையாது. நாங்கள் இனிமேல் குப்பை அள்ளிக்கிறோம், எங்கள் ஊருக்குள்ள உங்க வண்டி தேவை கிடையாது. என் ஊருக்குள்ள உங்க வண்டி வரவே கூடாது. அந்த யார்கிட்ட வண்டி எடுக்க கூட உங்களை விட மாட்டேன். எந்த தொகுதிக்கு போகலாம் பிரச்சனை கிடையாது எனக்கு. நானும் பொறுமையா இருந்து 10 தடவை கூப்பிட்டு பேசிட்டேன். உங்க விபி வருவார், அவர் வருவார், லாடு வருவாருன்னு. யாரும் வந்த பாருங்க. கடைசியாக என்னை பார்த்து அவரே சொல்றாரு, தீபாவளி வந்து பார்த்தாரு, ஏரியா சுத்தமா இருக்குதான்னு யாரை போய் பார்ப்பீங்க, யாரை போய் கேட்பீங்க? உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப வேலை. அடுத்தது எங்கெங்க போகணும்னு எனக்கு தான் தெரியும். உங்க கதையை இதோட முடிச்சுக்கோங்க.
போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு 10 பேர் வராங்க ஆபீஸ்க்கு.
எம்எல்ஏ வீட்டு தெரு.
முன்னாடி சரி, ஒரு வேளை நீங்கள் க்ளீன் பண்ணிருப்பீங்கன்னு நினச்சி இன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ இதெல்லாம். டுடே இன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ பாரு. அப்படியே அப்படியே இந்த மெயின் ரோடு ஃபுல்லாக போய் எடுத்துன்னு வந்தோம். நான் வரும்போது சொல்கிறேன், 6:05க்கு 8:15 பண்ண போகிறேன். 6:05க்கு இன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ். இந்த மாதிரி உங்கள் வீடு இருந்தால் விட்டுருவீங்களா? நீங்கள் குப்பை தானே வந்துருக்கீங்க. ஒரு நாள் வந்து குப்பை கிடையாது இதெல்லாம். போகிக்கு அப்புறம் குப்பையே எடுக்கிறது கிடையாது. நான் முந்தா நேற்று நைட்டு வண்டி விட்டு இறங்கி ஃபோட்டோ எடுக்க ஒரு அம்மா கூட்ட காட்டுது. இதை மாதிரி வேலை செய்யறதுக்கு உனக்கு எதுக்கு சுத்தமாக காட்டு. இப்போ வந்து அந்த அதை எடுத்து அதில் கொட்டிடுறது. எந்த அளவுக்கு வாக்கியில் கொட்டி வச்சிருக்காங்க பாரு. இந்த இடத்துல ஊருக்கே இந்த ஒரே குப்பை தொட்டி தான்.
க்ளவுஸ் இல்லாம ஆடுறாரு எம்எல்ஏ.
அதையும் கொடுக்க மாட்டாங்க.
பெரியண்ணா கொஞ்சம் அப்படி போனேன்.
அவர் புதுசாக வேலை செஞ்சுக்கிறாருங்க, அப்படிதான் செய்வார். இந்த லட்சத்தில் தான் இருக்குது ஊரு. எல்லாத்தையும் வந்து அதில் விட்டு போயிருது. இந்த மாதிரி சின்னதாக வச்சாக்கா என்ன செய்ய முடியும்?
வாய்க்கால கொட்டிடா, வாய்க்கால கொட்டி வாய்க்கால.
அப்புறம் நாங்களே பார்த்துட்டேன், கிரீன் வாரியர்ஸ்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த குப்பை கான்ட்ராக்ட் எடுத்ததுலேருந்து என் தொகுதி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் குப்பை எடுக்கிறதே கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா கணக்கு காட்டணும்னு சொல்லிட்டு நம்ம தேங்காய் திட்டில் போயிட்டு மண்ணை ஏற்றின்னு போகிறாங்க. ஒரு நாளுக்கு 1.5 டன் அவருக்கு வந்து கணக்கு காட்டணும். அவங்க கான்ட்ராக்டருக்கு அவங்க ரூல்ஸ் என்னன்னா வாட்ஸ்அப்பே இருக்குது, அவர் பேசி அமிச்ச வீடியோ ஆடியோ இருக்குது. எனக்கு தேவை 1.5 டன்னு, ஒரு நடைக்கு 1.5 டன் அவங்களுக்கு கொடுத்துடணும். 1.5 டன் நீ குப்பை எடுத்தாலே வரப்போகுது. நீங்கள் அப்படியே வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஊர் உள்ளே போக முடியல, தெரு உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு வந்து குப்பையை வந்து இவங்க அப்படியே விட்டுட்டு போகிறாங்க. கேட்டாக்கா இது நேற்று நைட் எடுத்த வீடியோ. இந்த லட்சத்தில் தான் ஊர் இருக்குது. நானும் ஒரு தடவை இல்லை 100 தடவை சொல்லிட்டேன் அவங்கள கூட்டு, இந்த மாதிரிலாம் ஊர் இருக்குங்க, இந்த மாதிரி ஊரை வச்சு என்னங்க செய்ய போறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எடுக்கலை. கடைசியாக போகிக்கு வந்தாங்க, பார்த்தேன், இதோ வந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆகுது, இது வரைக்கும் குப்பை எடுக்கலை. இவங்க வந்து தினமும் இவங்களோட கான்ட்ராக்ட் எப்படின்னா தினமும் வீட்டில் போய் குப்பை வாங்கணும். நான் அப்பயே சொன்னேன், அந்த மாதிரிலாம் உங்களால் செய்ய முடியாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது குப்பை எடுங்கன்னு சொன்னோம். முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா முதல்ல ரோட்டை பெருக்குவாங்க, அதுக்கப்புறம் உள்ளூரில் இன்டர்னல் ரோடை பெருக்குவாங்க, அதுக்கப்புறம் குப்பையை வருவாங்க. சாக்காடு அள்ளுறதுக்கு ஆளே கிடையாது. இன்றைக்கி மறுபடியும் பப்ளிக்காக அவங்க வீட்டில் வாரினா தான் உண்டு. இதோ இதான் லேட்டஸ்ட் வண்டி, அது இருக்குது பாருங்கள். இவங்க எடுத்து வந்து லேட்டஸ்ட் வண்டி. இந்த ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவானே, இந்த மூட்டை பூச்சி நசுக்குவது எப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக ஒரு மிஷின் கண்டுபிடிப்பாங்க, அந்த மாதிரி இது. இந்த வண்டியில் குப்பை ஏற்றணும்னா குப்பை வச்சிருக்கல அந்த பின்னு, அதை கீழே கொட்டணும், அதுலேருந்து அள்ளி திருப்பி இதில் ஏற்றணும். இதில் ஏறத்துக்கு 3 பேர் தேவை. இந்த ஹைட்டை பாருங்க, அந்த இந்த இந்த இருக்கிற பாவம் இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களா, இவங்க என்ன ஹைட் இருக்காங்க, இவங்க அதில் தூக்கி ஏற்றி விடணும் டெய்லி காலையில். அதுலேருந்து ஒரு அம்மா கீழே வந்தோன்னா உயிர் போயிடும். இந்த மிஷினை வச்சுக்கின்னு ஓப்பனாக இருக்குது. இவனை எடுத்துக்கின்னு என்ன வேலை செய்கிறான்னு இது வரைக்கும் தெரியல. நானும் வந்து அவங்க டேரக்டரை வர சொல்லி பார்த்துட்டேன், அவர் விபின்னு ஒருத்தர் வருவார் வர சொல்லி பார்த்துட்டேன். இவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன், சார் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஊரை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அளவுக்கு எட்டுன்னு வந்தாலும் இந்த குப்பையை பார்த்தோன்னா ஊரை பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்குது. இந்த தேங்காய் திட்டு திரும்ப பாருங்கள், அப்படியே மெயின் ரோட்டில் எதுவும் தலைவாசல்லே ஃபுல்லாக குப்பை. இப்போ இவங்க குப்பையே எடுக்காமல் எதுக்கு இவங்க கான்ட்ராக்டு? இனி கிரீன் வாரியர்ஸ் வந்து என் தொகுதியில் வேலையே தேவையில்லை. நாங்கள் பசங்களை வச்சு குப்பையை எடுத்துக்கோம். இவங்க இனிமேல்ட்டு இந்த வண்டிலாம் எங்கள் ஊரில் ஓட்டக்கூடாது. இவங்களோட கிடங்கு வந்து இங்கே நம்ம சுடுகாடு போகிற ரூட்டில் இருக்குது, அதை பூட்டிட்டேன். அங்கே வந்து ஒரு 3 தொகுதியோட வண்டி இருக்குது. இனிமேல்ட்டு வண்டி எடுக்க விட மாட்டேன். அவர் டேரக்டர் இங்கே வரணும், அவர் என்ன செய்ய போகிறான்னு சொல்லணும். இல்லை இவங்க கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணணும். என் ஊரில் இனிமேல்ட்டு கிரீன் வாரியர்ஸ் வண்டி ஓடவே கூடாது. வேலை செய்யாதவன் தேவையே கிடையாது எனக்கு.
கிரீன் வாரியர் உங்க கோவம் வந்து கிரீன் வாரியர் மேலையா?
எனக்கு வேலை வந்து கிரீன் வாரியர் மேலே தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, முதல்ல என் தொகுதியில் 93 குப்பை தொட்டி இருந்தது, இப்போ 37 தான் இருக்குது. கேட்டால் எங்களுக்கு குப்பை தொட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, வாங்குற குப்பையாவது நீங்கள் வாங்கன்னா இது வரைக்கும் வாங்குறது கிடையாது. ரெண்டாவது வெஹிக்கிள் கிடையாது, ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாது. நேற்று மொத்தம் 4 பேர், மொத்தம் 15 பேர் எனக்கு கொடுக்கணும், 4 பேர் நேற்று.
ஏன் திடீர்னு கிரீன் வாரியர் இந்த குழப்பம் வருது?
சார் கிரீன் வாரியர் இன்னைக்கு குழப்பம் இல்லை, கிரீன் வாரியர் வந்ததுலேருந்தே குழப்பம் தான் இருக்குது. கிரீன் வாரியர் எப்போ இந்த ஊரில் காலை வச்சாங்களோ அவங்களோட ஊரில் தமிழ்நாட்டில் 3 ஊரில் வந்து அவன் கான்ட்ராக்ட் 3 ஊர்லேயும் அடித்து தெரிஞ்சுட்டாங்க. நம்ம ஊர் தான் இழிச்சவன் ஊர் இல்லை, ஏன்னா இது எலி மாதிரி டெஸ்ட் பண்ணலாம் எவனெல்லாம் கூட்டு போட்டு. இந்த கான்ட்ராக்டர் ஏன் விட்டீங்க? இதை விட பெஸ்ட்டான கான்ட்ராக்டர்ஸ்லாம் இருக்கானுங்க. எதுக்கு இவங்களுக்கு கான்ட்ராக்டர் கொடுத்தாங்கன்னு தெரியல. இவங்களை ஒருத்தவனை கூப்பிட்டு பேசணுன்னா நமக்கு இவங்களை கூப்பிடணும்னா டெல்லியிலேருந்து ஒருத்தர் வரணும், இல்லை சென்னையிலேருந்து வரணும்னு சொல்லிட்டு டைம் வாங்கினே இருப்பானுங்க. நானும் வந்து கடைசியாக ஒரு 15 நாளாக கூப்பிட்டு பேசிட்டேன், வந்துருங்க நேரடியாக பேச வாங்க, ஊரில் இருக்க குப்பை எடுங்கன்னு சொல்லிட்டு. தினம் எனக்கு என்ன வேலைன்னா, நான் டூ வீலர் எடுத்துன்னு போய் எங்கெங்கெல்லாம் குப்பை இருக்குன்னு பார்த்து ஒரு ஃபோட்டோ போடணும். அதுக்கப்புறம் அவர் வந்து எடுப்பார். அதுக்கு அவர் தேவை கிடையாது, நாங்களே எடுத்துகிட்டு போகிறோம்.